இப்படி தூக்கி காட்டுங்க பாய். அவருக்கு தூக்க முடியல. எத்தனை கிலோ இருக்குங்க இது? அல்வா துண்டு மாதிரி இருக்கு பாருங்க. சில ஊரில் வந்து கொடுவான்னு மட்டும் சொல்லுவாங்க, எங்கள் ஊரில் கொடுவா செங்கன்னு சேர்த்து சொல்லுவோம்.
கலவா மீன் நல்லா உயிரா இருக்கு பாருங்க, ஃப்ரெஷ்ஷா இருக்கு. கிலோ வந்து முந்நூறு ரூபா தான்.
ரொம்ப டேஸ்டான, உலகத்திலேயே இறாலில் டேஸ்ட்டுன்னு இந்த இறால் தான் சொல்லலாம். நண்பர்களே, நானும் ஸ்பாக், இது Tamil Safari நிகழ்ச்சி. இன்றைக்கி நான் நிற்கக்கூடிய இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி மீன் மார்க்கெட்டில் நிற்கிறோம். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், கடந்த ரெண்டு மாதமாக பார்த்தீங்கன்னா மீன்பிடி தடைக்காலம் முடிஞ்சு இப்போ தான் ஓப்பன் ஆகிருக்கு மீன் மார்க்கெட். இன்றைக்கி சண்டே வேறு, அதனால் தொண்டி மீன் மார்க்கெட்டில் மீன்பிடி தடைக்காலம் முடிஞ்சு என்னென்ன வகையான மீன்கள்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி சண்டேனால ஃபுல் க்ரௌடாக இருக்குது. ரெண்டு மாதம் கழித்து மீன் ஓப்பன் பண்ணனால எப்படி இருக்குது, என்னென்ன மாதிரி மீன்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த இறால்லாம் வந்துருச்சுங்க, பச்சை இறால் எல்லாம் பாறை மீன். இது வந்து காரல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது ரொம்ப கால்சியம் சத்து நிறைஞ்ச ஒரு மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தை பெற்றவங்களுக்குலாம் வந்து இதை ஆக்கி கொடுப்பாங்க. அந்தளவுக்கு ரொம்ப சத்தான மீன். இது முரல் விலை மீன், இது நகர மீன். இது உள்ளே போவோம். அதுதான் மிஸ்டர் வாரியர். இவர் வந்து பெரிய பெரிய பாறை மீன் தான் சேல்ஸ் பண்ணுவார். இது என்ன பாறை மீன் இது?
இளம்பராக்கா நல்லா இப்பதான் வந்தது ஃப்ரெஷ்.
இளம்பாறை. இன்றைக்கி எவ்வளோ பாறை மீன்லாம் எப்படி போகுது ரேட்டு?
கிலோ வந்து ஐநூறுரூவா.
ஐநூறுரூவா அந்த ரேஞ்சு போயிட்டு. நல்ல பெரிய சைஸ் பாறை மீன். இது எப்படி ஒரு எட்டு கிலோ இருக்குமா அந்த மீன்? ஆ, ஏழரை கிலோ. ஓகே, பாருங்க, ஏழு அறநூறு இருக்குது இந்த பாறை மீன்.
காதுல பொங்கலா அப்ப நான் எங்க சரக்கு வைக்க?
இது என்ன பாறை? இளம்பாறை. தாளஞ்சுரா இருக்குது. வெலை மீன். ரெகுலராக அந்த கட்டை தான் வாங்குவேன் மீன். இன்றைக்கி என்னென்ன மீன் இருக்குன்னு பார்ப்போம் உங்கள்கிட்ட. அக்கா, நல்லா இருக்கீங்களா?
மீன்
ம் சரி. இது வந்து முரல் வந்திருக்கு பாருங்கள். ஆமாம், ரெண்டு மாதம் நீங்கள் தான் அடைச்சி வச்சிட்டீங்களே. இது பாறை, இது மஞ்சப்பாறை, இது வெலை மீன், இது நகர மீன்.
இந்த விற்கிறவ பாதம்பரியா அப்படின்னு சொல்லு. இந்த மீன் விற்கிறவ பாதம்பரியா.
டைகர் பிரான் வந்திருக்கு பாருங்கள், டைகர் பிரான்.
கொண்ட.
ம் எப்படி க்ரௌடாக இருக்குன்னு பார்த்தீங்களா? எங்கள் ஊர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும், தொண்டி மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் சண்டே வந்து இங்கே சுற்றி உள்ள ஊர்கள்லேருந்து வருவாங்க. மதுரை, காரைக்குடி, சிவகங்கை, இப்படி பல ஊர்கள்லேருந்து வருவாங்க. அது போக சுற்றி உள்ள கிராமங்கள்லேருந்து நிறைய மக்கள் வருவாங்க. ஏன்னா இங்கே ஃப்ரெஷ்ஷாக மீன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், நண்டு பாருங்கள், நல்லா பெரிய பெரிய நண்டு எக்ஸ்போர்ட் போகிறது. சூப்பர் இறால் இருக்குங்க, செம்மையாக இருக்கிற இறால். இறால் எவ்வளோண்ணே இன்னைக்கு கிலோ? இறால் எவ்வளோ? ஐநூறுரூவா. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் வந்து ஏலம் ஒரு ஏரியாங்க. மீனை மொத்தமாக கொட்டி ஏலம் விட்ருவாங்க, இதை வாங்கிட்டு போவாங்க. இதில் நிறைய மீன் இருக்குது பாருங்கள்.
பாருங்கள், டைகர் பிரான் சரியான சைஸ் இது. இது வீடியோவில் பார்க்குறதுக்கு வந்து பாருங்கள், கையில் இப்படி நீளமாக வச்சு காட்டுங்க, அப்போ தான் சைஸ் தெரியும். இப்படி இப்படி உள்ளங்கையில் வச்சு காட்டுங்க, உள்ளங்கையில். ஆ இப்போ பாருங்கள் எவ்வளோ சைஸ் நீளம்னு. இது பெரிய பிரான். இன்றைக்கி வந்து நானூற்றம்பது ரூபா ஐநூறுரூவா கிலோ இந்த ஏரியா இன்றைக்கி ஃபுல்லாக. இது பாருங்கள், இதுதான் வந்து எங்கள் ஊர் ஸ்பெஷல் இறாலுங்க, பச்சை இறால். ஓரா மீன். இது வந்து கிளாத்தி மீன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கிளாத்தி மீன். இது முள் இருக்கும், இந்த கிளாத்தி மீன் சொல்லுவாங்க, முள் இருக்கும். இது வந்து தோலை உரிச்சு தான் சமைக்கணும். இது இது ஓரா வந்திருக்கு பாருங்க. இதுதான் பச்சை இறால். இதுதான் ரொம்ப டேஸ்டான, உலகத்திலேயே இறாலில் டேஸ்ட்னா இந்த இறால் தான் சொல்லலாம்.
நாலு பவர் மங்கிரும்.
பவர் மங்கிருமா? சரி சரி.
இதை பாருங்க பெரிய ராணி.
இது டைகர் பிரானு, இது வந்து பச்சை இறால். இப்படி இருக்கு பாருங்க. எவ்வளோ மணிக்கு இறால் கிலோ? எவ்வளோ கிலோ? முந்நூறுவாயா? இது ஆக்குனாங்கல்லுது நாலஞ்சு ரூபா ஆக்குனாங்கல்லுது. இது பாருங்க, இது வந்து உயிர் திருக்க மீன். இப்படி இருக்கு பார்த்தீங்களா? புள்ளி திருக்க தானே இது. இது வந்து எந்த ஊருக்கு போகுது?
இது போறது ஜனவரி இது
சருகணிக்கு போகுதான். இது எப்படி முழுசாக கொடுத்துருக்கீங்களா, வெட்டி கொடுப்பீங்களா?
அப்படியே அவங்க வந்து எடுத்துட்டு போறாங்க வந்து வெட்டுறது அவங்க அவங்க டிபார்ட்மெண்ட்.
ம் சரி சரி. பாருங்க, அது தூக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அது கண்ணில் கயிறை கட்டி எப்படி வச்சுருக்காங்க பாருங்க. இப்படி தூக்கி காட்டுங்க பாய். அவருக்கு அவருக்கு தூக்க முடியல. எத்தனை கிலோ இருக்குங்க இது? நாற்பத்தி ரெண்டு கிலோ. வால் பார்த்தீங்களா, ஸ்லாட்டு மாதிரி இருக்கு. ஒரு தூக்கும் போதே மேலே லேசாக பட்டுச்சு. இது வந்து ஃபோர்ஸ் அடிக்குமா கடலில் வந்து இதை மீன் பிடிக்க போகல, இந்த வாழை வச்சு ஃபோர்ஸ் அடிச்சின்னு சொன்னால் அப்படியே சதையெல்லாம் பிஞ்சிட்டு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கலவா கலவா மீன்
கலவா, முந்நூறு ரூபா, முந்நூறு ரூபா கிலோ, முந்நூறு ரூபா கலவா. ஒரு கிலோ முந்நூறு.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க இது மீன்.
இதான் கலவா மீன் நல்லா உயிரா இருக்கு பாருங்க, ஃப்ரெஷ்ஷா இருக்கு. கிலோ வந்து முந்நூறு ரூபா தான். துபாய் அமூரு அமூரு அருமையான டேஸ்ட். பஞ்சு கலவா, பஞ்சு கலவா.
காரல் மீன் நூறுரூவா. எத்தனை ஒரு கிலோவா?
ஒரு கிலோ நூறு ரூபா. தாய்மார்களுக்குள்ள மீன், கார மீன். ஒரு கிலோ இருக்காதா? இல்லாட்டி காசு தரமானோம். ஒரு கிலோ இல்லாட்டி காசு தரமானோம்.
பாருங்க, ரெண்டு கொடுவா செங்கனி கிடக்கு பாருங்க. நீங்கள் எவ்வளோண்ணா கிலோ கொடுவா? கிலோ அறநூறுவா. சில ஊரில் வந்து கொடுவான்னு மட்டும் சொல்லுவாங்க, எங்கள் ஊரில் கொடுவா செங்கனின்னு சேர்த்து சொல்லுவோம். ரொம்ப டேஸ்ட்டான ஒரு மீனுங்க இது. எத்தனை மூணு கிலோ இருக்குமா? ம் இந்த குருவாச்சங்கனி வந்து வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சி ஃபஸ்ட்டு அந்த செதியில் எடுக்கிறாங்க, வெட்டுறதை பார்ப்போம். கொடுவா மீனை வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் அங்கிட்டு போகிறது வரதுக்களே பாதி வெட்டி முடிச்சிட்டாருங்க. மீனோட கறியை பார்த்தீங்களா எவ்வளோ வெள்ளையாக இருக்குது அப்படின்னு சொல்லி. இதுதான் அந்த கொடுவா செங்கனியோட ஸ்பெஷலு. அல்வா துண்டு மாதிரி இருக்குது பாருங்க. பொதுவாக மற்ற ஞாயிற்றுக்கிழமையை விட இந்த சண்டே அந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து கொஞ்சம் க்ரௌட் கம்மின்னு சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காற்று அதிகமாக இருந்தனால நிறைய வந்து போட்டு போகலை, லாஞ்செலாம் நிறைய போகலை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனால் மற்ற நாட்களை விட இன்றைக்கி மீன் வரத்து வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் நிறைய மீன்கள் இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் மற்ற சண்டேயை விட இன்றைக்கி வந்து மீன் வரத்து கம்மி. அதிலும் குறிப்பாக அந்த பச்சை இறால் வந்து இன்றைக்கி சுத்தமாக இல்லைன்னு சொல்லுவாங்க. ஒரு சில இடங்களில் மட்டும் தான் இருந்துச்சு. பாருங்க, தேவகோட்டிலேருந்து வந்து மீன் வாங்கி ஏற்றிட்டு போகிறாப்புல. எப்படி ஒவ்வொரு வாரம் வருவீங்களா, டெய்லி வருவீங்களாண்ணே?
டெய்லி ஒரு வாரம் தான் வருவேன்.
வாரம் வாரம் வந்துடுவீங்க. இப்போ உங்களுக்கு போகுது. இது கலவா மீன், ஹமூர்னு சொல்லுவாங்க. அரபு நாடுகளில் இருக்கிற மக்களுக்கு தெரியும். நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம் அந்த மீனை. ரொம்ப டேஸ்ட்டான மீன் இது. அடிங்க அடிங்க பரவாயில்ல, நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. கறியும் ஃப்ளெஷ்ஷும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வெள்ளையாக இருக்கும். ஆனால் நிறைய மக்களுக்கு இந்த மீனை பற்றி தெரியாது.
இங்கிலீஷ்ல சொன்னா தெரியுமா?
ஆமாம், ஹமூர். இந்த மீன் வந்து பிரியாணி செய்கிறதுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும், பொரிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டான மீன். ஆனால் இதோட மதிப்பு வந்து நிறைய பேருக்கு தெரியாது. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு, பிங்க் கலரில் இருக்குது.
இல்ல ஆமா, கலவா
இந்த மீன் உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா ஒரு முறை சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ஃபோனை பண்ணியா? சரி சரி, நான் இந்த மீன் மார்க்கெட்டுக்கு வந்துட்டேன், கவனிக்கல. சைடில் கொடுத்தாங்க. ஃப்ரெஷ்ஷாக வந்து போட்டு
முப்பது.
இது வந்து சிறையான்னு சொல்லுவாங்க, மணல மீன் சொல்லுவாங்க அந்த மீன். இது இது ஒரு வகையான முரல். இது ஃபுல் அண்ட் ஃபுல் முரல். முரல் மீனில் இந்த முரல் மீன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
நானூத்தம்பது ரூபா.
நான் பச்சை முரல் பிடிச்சிட்டு உடனே வராங்க. நானூற்றம்பது ரூபா கிலோ எனக்கு.
நானூத்தம்பது ரூபா. எத்தனை கிலோ? நானூத்தம்பது ரூபா. வந்துடா. கொண்டா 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 கொண்டாப்பா. உங்களுக்கு எத்தனை கிலோ? ஒண்ணு ஒண்ணு எடுங்க. நாலு கிலோ இருக்கா? நாலு கிலோ நானூத்தம்பது ரூபா. ஒரு எத்தனை கிலோ?
கண்ணாடி மாதிரி மின்னுது பாருங்க மீன்.
அஞ்சு கிலோ. ஒரு அஞ்சு கிலோ ராணி போடுங்க. நாளைக்கு அஞ்சு கிலோ. அஞ்சு கிலோ ராணி போடுங்க.
செம்ம மீனுங்க. வந்தவொடனே விற்று போச்சுங்க இந்த மீன். முடிஞ்சு வந்த செகண்ட்ல முடிஞ்சு. இதுதான் காரல் மீன் அப்படின்னு சொல்லக்கூடிய மீன். இது வந்து ரொம்பவே கால்சியம் சத்து நிறைஞ்ச மீனுங்க. இதை நான் வாங்கியிருக்கிறேன். ரொம்பவே நல்ல மீன். இது வந்து ரொம்ப முதுகு வலி இந்த மாதிரி கால்சியம் சத்து குறைபாடு உள்ள குழந்தைகளுக்கு இது வந்து கொடுக்கலாம். அது போக குறிப்பாக இதை யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்களுக்கு கொடுப்பாங்க. அவங்களுக்கு வந்து நிறைய கால்சியம் சத்து தேவைன்னு சொல்லிட்டு இந்த மீனை வந்து தேங்காய் பால் ஊற்றி எங்கள் ஊர் ஸ்டைலில் கொடுப்பாங்க. அப்படி ஒரு சத்து நிறைஞ்ச ஒரு மீன் தான் காரல் மீன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சீப்பாக வித்துச்சுங்க. எனக்கு கிலோ வந்து நூறுரூவாய்க்கு தான் நம்ம வாங்கணும். நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி எங்கள் சொந்த ஊரில் மீன் மார்க்கெட்டுக்கு வந்து என்னென்ன வகையான மீன்லாம் கிடைக்குது அப்படிங்கிறத நான் காட்டியிருப்பேன். இன்றைக்கி ஏன் இந்த வீடியோ போட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ரெண்டு மாதம் மீன்பிடி தடைக்காலம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அதுவும் இன்றைக்கி சண்டே செம க்ரௌடாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்து வந்தோம். நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு க்ரௌடு இல்லை. இருந்தாலும் நிறைய வகையான மீன்கள்லாம் வந்துருந்துச்சு. நம்ம எதிர்பார்த்த அந்த பச்சை இறால்கள்லாம் இன்னும் வரல. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகமான காற்று இருந்தனால நிறைய போட் வந்து இன்றைக்கி மீன் பிடிக்கிறதுக்கு போகல, நேற்று நைட்டு போகல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது மாதிரியான ஃப்ரெஷ்ஷான உயிரோட மீன் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் தொண்டி மீன் மார்க்கெட்டுக்கு வரலாம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள எங்கள் சொந்த ஊர் தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன்.